இன்றைக்கி வந்து எங்கள் நானியோட ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே இருக்க குட்டீஸ்க்கு வாங்கின ஸ்நாக்ஸ்லேருந்து ஒரு பேக்கெட் எடுத்து நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டுருக்கோம். அங்கே ஆற்றுல தண்ணி ஓடுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் முன்னாடியே ட்ரெஸ் எல்லாம் குளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போனோம். அங்கே சூப்பராக தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. இது வந்து ரோட்டு மேலே இருக்கிற வாய்க்கால். இதுலேயே நிறையா தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இதை தாண்டி கொஞ்சம் உள்ளே போனால் அங்கே ஒரு பெரிய ஆறு இருக்குது. சரி அதில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போனோம். போகிற வழியில் எரிமேடையெல்லாம் இருந்தது. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இப்போ ஆற்றுல தண்ணி திறந்து விட்டு வெள்ளத்தில் எப்படி பனைமரம்லாம் அடிச்சிட்டு வந்திருக்கு பாருங்களேன். அங்கே வந்து சின்னதாக மண்ணை தோண்டி ஊற்று தண்ணி மாதிரி நாங்கள்லாம் எடுத்து குடிச்சிட்டு இருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதுதான் முன்னாடியே நான் சொல்லியிருந்த ஆறு. அவ்வளோ பெருசாக சூப்பராக இருந்தது. தண்ணிலாம் நல்லா பளிச்சுன்னு குளிக்கிறதுக்கே நல்லா திருப்தியாக இருந்தது. இதில் தான் எல்லோரும் சேர்ந்து சூப்பராக ஆட்டம் போட்டிருந்தோம். அப்படியே அங்கே வந்து புளியங்காயெலாம் இருந்ததுன்னு சொல்லி அதையும் பிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வர்ற வழியில் திருச்சிக்கு வந்துட்டு ஆனந்தா பேக்கரியில் போயிட்டு பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு காஃபி டீ குடிக்கிறவங்கலாம் குடித்தாங்க. அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே அந்த புளியெல்லாம் ஓடுலேருந்து எடுத்து உடச்சும் வச்சாச்சு.